Army free test batch battalion டெஸ்ட்டோட மூணாவது டெஸ்ட்டு சயின்ஸ் டெஸ்ட்டு, சரிங்களா? சயின்ஸ் டெஸ்ட்டோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இந்த ஆப்ஷனுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் சேர்த்து கொடுக்க போகிறோம். அதனால் தெளிவாக இந்த வீடியோவை கரெக்டாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். army டெஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னெல்லாம் கேட்டிருந்தாங்களோ அதை பேஸ் பண்ணி அதை கவர் பண்ணுற மாதிரி கொஷின் எடுத்திருக்கு, சரிங்களா? தவறாமல் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். போயிடலாங்களா? ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். The SI unit of temperature is, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், Kelvin, option B Fahrenheit, option C Celsius, option D ampere. First option பார்த்தீங்கன்னா கெல்வின், அதுதான் வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் சொல்லுவாங்க, சரிங்களா? வெப்பநிலை அளக்கிறதுக்கு மூன்று விதமான அலகுகள் பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து செல்சியஸ், இன்னொன்று வந்து ஃபாரன்ஹீட், இன்னொன்று கெல்வின். மூணு அலகுகள். இதில் எஸ்ஐ அலகு, சிஸ்டம் ஆஃப் இன்டர்நேஷ்னலோட எஸ்ஐ யூனிட் என்னன்னா கெல்வின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஆம்பியர் அப்படின்றது மின்சாரத்தை கரண்ட் அளவிடுறதுக்காக பயன்படக்கூடிய அலகு ஆம்பியர். அடுத்த கொஸ்டின் போயிடலாங்களா? The boiling point of water is, நீரின் கொதிநிலை என்ன? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்க, 100 degree Celsius, second option B 50 degree Celsius, option C 0 degree Celsius, option D 10 degree Celsius. First option A பாருங்க, நீரோட கொதிநிலை தெரியும் இல்லையா? நம்ம நீர் வந்து 100 டிகிரி செல்சியஸ் போகும்போது தான் கொதிக்க ஆரம்பிக்கும். அதுதான் நீரோட கொதிநிலை அப்படின்னு சொல்லுவோம். நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். 0 டிகிரி செல்சியஸ் அப்படின்றது நீரோட உறைநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் வந்து 0 டிகிரி செல்சியஸ் போகும்போது பனிக்கட்டியாக மாறிடும், அது உறைநிலை அப்படின்னு சொல்லுவோம். மற்றபடி இதெல்லாம் எதுவும் இல்லை, சரிங்களா? நீரின் கொதிநிலை என்ன? 100 degree Celsius. Okay, third question போயிடலாம். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, speed of sound in maximum in, ஒலியின் வேகம் எதில் அதிகமாக இருக்கும்? First option vacuum, second gas, third option C solid, option D liquid. ஒலியின் வேகம் எதில் அதிகமாக இருக்கும்? ஃபர்ஸ்ட் வெற்றிடம், வாயு, திண்மம், திரவம். வெற்றிடம், சரிங்களா? ஒலி முதல்ல ஒலி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒலி வந்து வெற்றிடத்தில் பரவவே பரவாது. ஒலி பரவுறதுக்கு ஒரு ஊடகம் தேவை. ஒலி வெற்றிடத்தில் பரவாது, சரிங்களா? அப்புறம் திண்மம், வாயு, திரவம் இதில் இருக்காங்க இல்லையா? இதில் எந்த ஊடகத்தில் ஒலி வேகமாக பரவும் அப்படின்னா திண்மம். ஃபர்ஸ்ட்டு சாலிட், திண்மத்தில் தான் வேகமாக பரவும். அதுக்கு அடுத்ததாக திரவம், அதுக்கு அடுத்ததாக தான் வாயு.
இப்போ ஒளி பரவ வேகமாக எதில் பரவும்னா திண்மத்தில். ரொம்ப குறைவாக ஒளி எதில் பரவும்னா வாயு ஊடகத்தில். சரிங்களா? அப்போ option speed of sound in maximum is solid. ஒளி பரவ எதில் வேகமாக பரவும்னா திண்மத்தில். ஓகேவா? Third question option C. The acronym sonar stands for. Sonar என்பதன் விரிவாக்கம் என்ன? சோனார் அப்படின்றது ஒரு கருவி. இது என்ன பண்ணும்னா மீயொலி அலைகளை பயன்படுத்தி கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களின் தூரம், திசை இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. இதோட விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. Sound navigation and ranging. First option தான் correct. Sound navigation and ranging. மீயொலி அலைகளை பயன்படுத்தி இப்போ யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கருவி. சரிங்களா? அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் போயிடலாம். Which of the following is a good conductor of heat? கீழ்கண்டவற்றுள் எது சிறந்த வெப்பக்கடத்தி? ஆப்ஷன் ஏ பாருங்க, first glass, option B wood, option C silver, option D none of this. கண்ணாடி, மரம், வெள்ளி, மேற்கண்ட ஏதுமில்லை. இந்த பொருட்கள்ல எது அதிகமாக வெப்பத்தை கடத்தும் அப்படின்னு கேட்குறாங்க. வெப்ப கடத்து, சிறந்த வெப்ப கடத்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி, சில்வர். இதுதான் சிறந்த வெப்ப கடத்தி. கண்ணாடி வெப்பத்தை கடத்தாதானா கண்ணாடியும் வெப்பத்தை கடத்தும், ஆனால் வெள்ளியை விட குறைவாக தான் கடத்தும். அதே மாதிரி மரம் ரொம்ப குறைவாக கடத்தும் வெப்பத்தை. அப்போ வெப்பத்தை கடத்தக்கூடிய சிறந்த கடத்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி தான். சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following is a good conductor of heat? Glass, option பாருங்க, glass, wood, silver, none of this. கீழ்கண்டவற்றுள் எது சிறந்த வெப்பக்கடத்தி? கண்ணாடி, மரம், வெள்ளி, மேற்கண்ட ஏதுமில்லை. இது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் எது வெப்பத்தை வேகமாக கடத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி தான் ஆன்சர். சில்வர். சரிங்களா? கண்ணாடி கடத்தாதானா அதுவும் கடத்தும், ஆனால் கொஞ்சம் குறைவாக கடத்தும், வெள்ளியை விட குறைவாக தான் கடத்தும். மரம் சுத்தமாக ரொம்ப ரொம்ப அறுதி கடத்தி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த வெள்ளி டம்ளர்லேயும் இது ஸ்டீல் டம்ளரு, கண்ணாடி டம்ளர் ரெண்டுத்துலேயும் டீ எடுத்துக்கிறோம் அப்படின்னீங்கன்னா கண்ணாடி டம்ளரில் இருக்கிற டீ வந்து அவ்வளோ சீக்கிரம் சுடாது. சரிங்களா? ஏன்னா அது வந்து வெப்பத்தை குறைவாக தான் கடத்தும், ரொம்ப லேட்டாக கடத்தும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். எது சிறந்த வெப்ப கடத்தினா வெள்ளி தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Electric current is measured by. மின்னோட்டத்தை அளவிடும் கருவி. First option volt meter, option B ammeter, option C anemometer, option D barometer. இந்த மின்னோட்டத்தை அளவிடக்கூடிய கருவி எது? ஆப்ஷன் ஏ பாருங்க, வோல்ட் மீட்டர். வோல்ட் மீட்டர் அப்படின்றது என்னன்னா இரு மின்னூட்டங்களுக்கு ஒரு மின்சுற்றுல இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டை அளவிடக்கூடிய கருவி தான் வோல்ட் மீட்டர். அம்மீட்டர்ன்றது தான் மின்சுற்றில் பாயக்கூடிய மின்சாரத்தின் அளவை அளவிடக்கூடிய கருவி. அனிமோமீட்டர் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காற்று, சரிங்களா? காற்றோட திசை, வேகம் இதையெல்லாம் அளவிடக்கூடிய ஒரு கருவி அனிமோமீட்டர். பாரோமீட்டர் அப்படின்றது வளிமண்டல அழுத்தம், அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், வளிமண்டல அழுத்தத்தை அளவிடக்கூடிய கருவி. இதை வச்சு தான் வானிலை முன்னறிவிப்புகள்லாம் சொல்கிறாங்க. பாரோமீட்டர் வச்சு தான் வானிலை முன்னறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்க.
சரிங்களா? அப்போ இந்த கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் பி அம்மீட்டர். மின்னோட்டத்தை அளவிடக்கூடிய கருவி அம்மீட்டர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். Telescope was invented by. Telescope தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? First option Newton. Newton எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. புவியீர்ப்பு விசை சர் ஐசக் நியூட்டன் தான் புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர். அதே மாதிரி இயக்க விதிகள் சொல்லியிருக்கிறாரு. நியூட்டனின் இயக்க விதிகள் படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி எடிசன் வந்து மின்சாரம் சார்ந்த நிறைய கருவிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. மின்சார பல்பு இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. மைக்கேல் ஃபேரடே வந்து மின்காந்த தூண்டல் விதிகள் அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாரு. கலீலியோ தான் டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சவர். டெலஸ்கோப் இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ஆனாலும் அதை கரெக்டாக முறைப்படுத்தி கொண்டு வந்தவர் யாருன்னா கலீலியோ. சரிங்களா? Telescope was invented by Galileo, option D. The blue colour of sky is due to the. வானத்தின் நீல நிறத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. First option refraction of light, second option scattering of light, third option diffraction of light, fourth dispersion of light. ஒளி விலகல். ஃபர்ஸ்ட் ஒளி விலகல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒளி விலகல் அப்படின்னா ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது அது வந்து அதோட திசையில் மாற்றம் ஏற்படும். ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி இருக்குது, அதுல வெறும்னே பென்சில் வச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து கோணையா தெரியும். அதாவது அந்த ஊடகத்துக்கும் தண்ணி ஊடகத்துலையும் டம்ளர்லையும் பார்க்கும்போது அதோட விலகல் அடைஞ்சு தெரியும். அதுதான் வந்து ஒளி விலகல் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி சிதறல் அப்படின்னு என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ சூரிய ஒளி எடுத்துக்கிட்டோம்னா அது 7 வண்ணங்களோட கலவைன்னு சொல்லுவோம். அதுல இருக்கக்கூடிய விப்ஜிஆர் சொல்லுவாங்க. வயலட், இண்டிகோ, ப்ளூ, விப்ஜிஆர் தெரியுங்க இல்லையா? வானவெளியில் இருக்கக்கூடிய நிறங்கள்லாம் படிப்போம். இது கண்ணூர் நிறங்கள்னு சொல்லுவாங்க. வயலட், ஊதா, indigo, blue, green, yellow, orange, red. இந்த நிறங்களில் ரொம்ப குறைந்த அலைநீளமுடைய ஊதா கலர், சரிங்களா? வயலட் ஊதா கலர் வந்து என்ன பண்ணுன்னா சிதறல் அடையும். குறைந்த அலைநீளமுடைய நிறங்கள் வந்து சிதறல் அடைஞ்சி அது வந்து அதனால தான் வானம் வந்து நீல நிறமாக காட்சி அளிக்குது. குறைந்த அலைநீளம் கொண்ட ஊதா நிறம் சிதறல் அடையிறதுனால வானம் நீல நிறமாக காட்சி அளிக்கிறது. இதை ராலே சிதறல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Scattering of light. The blue colour of sky is due to the scattering of light. ஒளி விலகல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஆப்ஷன் விளிம்பு விலகல். விளிம்பு விலகல் அப்படின்றது ஒளி பத்தின கான்செப்ட் இல்லை, இது வந்து பருப்பொருள் அலைகள். சரிங்களா? அந்த ஒரு ஏதாச்சும் ஒரு ஒளினே வச்சுக்கோங்க. ஒளி இல்லை, ஒளி இல்லை, ஒளி அலை, ஒளி அலைன்னு எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணும்னா அந்த ஊடகத்தை ஏதாச்சும் ஒரு தடை இருக்குது அப்படின்னா அது விட்டு விலகி போகும். அதுதான் விளிம்பு விலகல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நிறப்பிரிகை. நிறப்பிரிகை அப்படின்றது ஒரு முப்பட்டகத்தின் வழியாக ஒரு வெள்ளொளி கற்றை செலுத்தும் போது அது வந்து 7 நிறங்களாக பிரிகை அடையும். இதுதான் வந்து நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு என்னன்னா வானவில். சரிங்களா? வெள்ளொளி கற்றை வந்து 7 நிறங்களாக பிரிகை அடையும் முப்பட்டகத்தின் வழியாக செலுத்தும் போதுன்னு படிச்சிருப்போம். இதுக்கு பேர் நிறப்பிரிகை. நிறப்பிரிகை வந்து எடுத்துக்காட்டு என்னன்னா வானவில் சொல்லலாம். சரிங்களா? ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
நைன்த் கொஸ்டின் பாருங்க. Light enters the eye from. ஒளி எதன் வழியாக கண்ணுக்குள் நுழைகிறது? ஒளி நம்ம பார்க்குறோம் இல்லையா, சைட், அந்த பார்வை எந்த வழியாக கண்ணுக்குள்ள நுழையுது? கண்ணில் இருக்கக்கூடிய உறுப்புகள் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, ciliary muscles, cornea, iris, lens. Ciliary தசைகள். ஃபர்ஸ்ட் லென்ஸ் பற்றி சொல்லிடலாம். லென்ஸ் வந்து கண்ணோட ஒரு முக்கியமான பகுதி. லென்ஸில் தான் ஒளிப்பட்டு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது லென்ஸு. சரிங்களா? லென்ஸ் வந்து மனித கண் இயற்கையாகவே ஒரு குவி லென்ஸாக செயல்படுது. லென்ஸ் வந்து குவி லென்ஸ், மனித கண்ணில் இருக்கக்கூடியது குவி லென்ஸாக செயல்படுது. அதே மாதிரி லென்ஸை பாதுகாக்கக்கூடிய தசைகள் தான் சிலியரி தசைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த லென்ஸ் வந்து பொருள் நமக்கு கிட்ட இருக்குதா தூரம் இருக்குதா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட லென்ஸை வந்து மாற்றி அமைக்கும். அதுக்கு பேர் தான் சிலியரி தசைகள்னு சொல்லுவோம். அப்புறம் ஐரிஸ் அப்படின்றது கண்ணோட நிறமுள்ள ஒரு பகுதி. அந்த கண் கலர் இருக்குதுங்க இல்லையா, ப்ளூ, அப்புறம் ப்ரௌன், அப்புறம் இல்லாட்டி க்ரீன், அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரோட கண்ணு தெரியும். அந்த கண்ணில் நிறமுள்ள பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஸ். அப்புறம் கார்னியா. கார்னியா வந்து விழிக்கோளத்தோட முதன்மையான பகுதி. இது என்னன்னா இதுக்குள்ள இந்த கார்னியாக்குள்ள ஒளி நுழையும் போது அது ஒளி எதிரொலிச்சு நமக்கு பார்வையா தெரியும். அப்போ கண்ணில் எந்த வழியா ஒளி நுழையுதுன்னா கார்னியா. சரிங்களா? எதன் வழியா ஒளி நுழையும்னா கார்னியா. பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Short sightedness is also called as hypermetropia, myopia, emmetropia, presbyopia. கிட்ட பார்வை குறைபாடு. மயோபியா அப்படின்றது கிட்ட பார்வை குறைபாட்டை குறிக்கும். சரிங்களா? மயோபியா மயோபியா அப்படின்றது கிட்ட பார்வை குறைபாட்டை குறிக்கக்கூடிய மற்றொரு சொல். கிட்ட பார்வையை மயோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைப்பர்மெட்ரோபியா அப்படின்னா என்னன்னா தூர பார்வை. சரிங்களா? ஹைப்பர்மெட்ரோபியா அப்படின்றது தூரப்பார்வை. பிரஸ்பயோபியா அப்படின்றது விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு. அதே மாதிரி ஏமெட்ரோபியா அப்படின்றது ஹைப்பர்மெட்ரோபியா, மயோபியா, அஸ்டிக்மேட்டிசம்னு ஒன்று இருக்குது. இது மூணு சேர்ந்தது எமெட்ரோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஹைப்பர்மெட்ரோபியா தூர பார்வைக்கு என்ன லென்ஸ் போடணும் அப்படின்னா குவி லென்ஸ். கிட்ட பார்வைக்கு மயோபியா, கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸ் யூஸ் பண்ணணும். கிட்ட குழி வெட்டி தூர குவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸும் தூர பார்வைக்கு குவி லென்ஸும் யூஸ் பண்ணணும். ப்ரெஸ்பயோபியாவுக்கு என்ன லென்ஸ் யூஸ் பண்ணணும்னா பைஃபோக்கல் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு குவிய லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மேலே வந்து குழி லென்ஸும் கீழே குவி லென்ஸும் இருக்கும். இது வந்து அவங்க பார்வைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிற மாதிரி அந்த லென்ஸ் அமைச்சிருப்பாங்க. பைஃபோக்கல் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ இந்த கொஷினோட ஆன்சர் என்னன்னு பாருங்க. கிட்ட பார்வை குறைபாட்டை வேறு எவ்வாறு குறிப்பிடலாம் அப்படின்னா மயோபியா அப்படின்னு சொல்லுவோம். கிட்ட பார்வை குறைபாட்டை மயோபியா அப்படின்னு சொல்லுவோம். ஹைப்பர்மெட்ரோபியானா தூர பார்வை, பிரஸ்பயோபியானா விழி ஏற்பமை திறன் குறைபாடு, எமெட்ரோபியான்றது இந்த ஹைப்பர்மெட்ரோபியா, மயோபியா இதெல்லாம் சேர்ந்தது எமெட்ரோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம்.
The SI unit of power of lenses. Lens திறனின் SI அலகு என்ன? லென்ஸ் திறனின் SI அலகு. ஆப்ஷன் பாருங்க, joule, newton, dioptre, metre. First option joule. ஆற்றலின் அலகு தான் ஜூல் அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றலின் அலகு எனர்ஜி, எனர்ஜியோட யூனிட் தான் ஜூல். அதே மாதிரி நியூட்டன், விசையின் அலகு நியூட்டன் அப்படின்னு சொல்லுவோம். விசையின் அலகு நியூட்டன். டயாப்டர் இதுதான் லென்ஸ் திறனோட அலகு. டி அப்படின்ற லெட்டர்ல மென்ஷன் பண்ணுவோம். லென்ஸோட சமன்பாடு என்னன்னா P is equal to 1/f அப்படின்னு சொல்லுவோம். மீட்டர் அப்படின்றது நீளத்தை அளக்கக்கூடியது, தொலைவு, நீளத்தை அளக்கக்கூடிய அலகு. சரிங்களா? இப்போ லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? Option D dioptre. Convex mirror are used in. கீழ்கண்டவற்றில் குவியாடி எங்கு பயன்படுகிறது? முகச்சவரம் செய்ய ஷேவிங் மிரர், பல் மருத்துவர்கள் டென்டிஸ்ட் மிரர், வாகனங்களின் முகப்பு விளக்கு வெஹிக்கல் ஹெட்லைட், வாகனங்களின் பின்புற காட்சி கண்ணாடி ரியர் வியூ மிரர் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த முகச்சவரம், பல் மருத்துவர்கள், வாகனங்களின் முகப்பு விளக்கு, இது எல்லாமே குழியாடி தான் நம்ம யூஸ் பண்றோம். கான்கேவ் மிரர், கான்கேவ் மிரர் குழியாடி யூஸ் பண்றோம். வாகனங்களின் பின்புற காட்சி கண்ணாடியா மட்டும்தான் குழியாடி. சரிங்களா? இதுல இருக்கிற ஆப்ஷன்ல வாகனங்களின் பின்புற காட்சி கண்ணாடியாக குவியாடி யூஸ் பண்றோம். Concave lens, convex lens, convex lens. சரிங்களா? இது மூணுமே குழியாடியோட பயன்கள். இது ஒன்று மட்டும்தான் வாகனங்களுக்கு பின்னாடி பஸ்ஸு டிரைவர் பக்கத்துலேயே இருக்கும் இல்லையா ஒரு கண்ணாடி, அதுதான் பின்னாடி வர வாகனங்களெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. வாகனங்களின் பின்புற காட்சி கண்ணாடி, rear view mirror. What is the approximate minimum distance between source and reflector for echo? Source and reflector. இங்க சி வரணும். எதிரொலி கேட்க ஒலி மூலத்திற்கும் பிரதிபலிக்கும் பரப்புக்கும் இடையிலான குறைந்தபட்ச தூரம் எவ்வளவு? நம்ம இப்போ எதிரொலி கேட்கணும் அப்படின்னா நம்ம ஒலி மூலம், ஒலி எங்கேருந்து வருதோ அங்கே அதுக்கும் பிரதிபலிக்கிற பரப்புக்கும் குறைந்தபட்ச தூரம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 மீட்டர். சரிங்களா? இங்கே வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ, தோராயமான வேல்யூ வந்து 17 மீட்டர். கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னா 17.2 மீட்டர் இருக்கும். சரிங்களா? தோராயமான அளவு இது. இது அக்யூரேட்டாக 17.2 மீட்டர். ஒலி மூலத்துக்கும் பிரதிபலிக்கும் பரப்புக்கும் இடையிலான குறைந்தபட்ச தூரம் இவ்வளோ இருந்தால் தான் அந்த எதிரொலியை கரெக்டாக நம்மளால கேட்க முடியும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். காற்றில் ஒலியின் வேகம் எவ்வளவு? இதுக்கு ஆப்ஷன் பாருங்க, 343 மீட்டர் பர் வினாடி.
ஒளி வெற்றிடத்தில் பரவாது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவைன்னு பார்த்தோம். காற்றுல ஒளி பரவும் போது அதோட வேகம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 343 மீட்டர் பர் வினாடி. சரிங்களா? இப்போ இது காற்றுல வெப்பநிலை மாறும்போது இந்த ஒளியோட வேகமும் மாறும். 0 டிகிரி செல்சியஸில் 331 மீட்டர் பர் வினாடி இருக்கும். அதே மாதிரி 22 டிகிரி செல்சியஸில் 344 மீட்டர் பர் வினாடி இருக்கும். சரிங்களா? இந்த கொஷின் உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் எல்லா கொஷினுமே அந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் எடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷினை பேஸ் பண்ணி தான் கொஷின் எடுத்துருக்கு. சரிங்களா? அடுத்த கொஷின் போயிடலாமா? சரி, 15வது கொஷின் பாருங்க. What is the relationship between Celsius to Kelvin temperature? Celsius வெப்பநிலைக்கும் கெல்வின் வெப்பநிலைக்கும் இடையேயான தொடர்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன் எல்லாம் கொஞ்சம் பாருங்க. இது ரெண்டும் எப்படி ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. வெப்பநிலை அளக்கிறதுக்கு மூன்று வகையான அலகுகள் பயன்படுத்துகிறோம்னு சொன்னோம். ஒன்று செல்சியஸ், இன்னொன்று கெல்வின், இன்னொன்று வந்து ஃபேரன்ஹீட். இது எந்தெந்த வெப்பநிலைகள் எல்லாம் சமமான மதிப்பை பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 டிகிரி செல்சியஸ் அப்படின்றது 273 கெல்வின், 32 டிகிரி ஃபேரன்ஹீட் ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்கன்னா செல்சியஸ் வெப்பநிலைக்கும் கெல்வின் வெப்பநிலைக்கும் இடையேயான தொடர்பு தான் கேட்டிருக்கிறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற ஆப்ஷனை பாருங்க. செல்சியஸ் 0 டிகிரி செல்சியஸ் அப்படின்றது 273 கெல்வின் வெப்பநிலைக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி 0 கெல்வின் அப்படின்றது -273 டிகிரி செல்சியஸ்க்கு கெல்வின். சரிங்களா? இது நம்ம வந்து கேட்டிருக்கிறது செல்சியஸ், இங்கே சொல்றது கெல்வின். 0 கெல்வின் அப்படின்றது -273 டிகிரி செல்சியஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை இது பண்ணி போட்டுடலாம். இது உங்களோட மெயின் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரில் ரிலேட்டட் பண்ணி கேட்டுருக்குறாங்க. செல்சியஸை கெல்வினாக மாற்று, ஃபேரன் ஹீட்டாக மாற்று அப்படின்ற மாதிரி கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? சரி, இதுக்கான answer 0 degree Celsius is equal to 273 Kelvin, 273 Kelvin. Okay, அடுத்த கொஸ்டின் போகலாம். 16வது கொஸ்டின் பாருங்க. Which of these can neither be created nor destroyed? என்னெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? கீழ்கண்டவற்றில் எதை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆற்றல், பி திறன், ஆப்ஷன் சி திசை வேகம், ஆப்ஷன் டி வேகம். ஃபர்ஸ்ட்டுங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. கீழ்கண்டவற்றில் எதை ஆக்கவோ, ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் ஒரு வகை ஆற்றலை மற்றொரு வகை ஆற்றலாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கிறோம். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. சரிங்களா? சரி, திசை வேகம் அப்படின்றது என்னன்னா ஒரு பொருள் கடந்த அதோட திசையில் ஏற்படக்கூடிய வேகமா, ஒரு பொருள் கடந்த திசையில் ஏற்படக்கூடிய மாற்றம்னு சொல்லலாம். திறன் அப்படின்றது வேலை செய்யும் வீதம்னு சொல்லலாம். வேகம் அப்படின்றது ஒரு பொருள் கடந்த தொலைவு, எவ்வளோ வேகத்துல கடக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது. இதோட எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் வினாடி. அதே மாதிரி வேகத்தோட எஸ்ஐ அலகும் மீட்டர் பர் வினாடி. திறனின் அலகு வாட் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ இதோட option which of these can neither be created nor destroyed அப்படின்னா இதோட ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ எனர்ஜி, ஆற்றல். ஓகே, அடுத்த question. Odometer is an instrument which is used in motor vehicle for measuring. Odometer என்பது மோட்டார் வாகனத்தில் எதை அளவிட பயன்படுகிறது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, டைரக்ஷன், டிஸ்டன்ஸ், ஸ்மெல், ஸ்பீட். சரிங்களா? ஓடோமீட்டர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் முதல்ல.
வண்டியிலலாம் இப்படி இருக்கும் இல்லைங்களா? இதை வந்து ஸ்பீடோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, வேகமானின்னு சொல்லுவோம். இங்கே நிமிடம் ஒரு முள் இருக்கும், 10, 20, 30, நம்ம எவ்வளோ வேகத்தில் போகிறோம் அப்படின்றத காட்டக்கூடியது ஸ்பீடோமீட்டர், வேகமானி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இங்கே உள்ள இந்த மாதிரி இருக்கும், இங்கே 1000 கிலோமீட்டர் போயிருக்கு அந்த மாதிரி காமிக்கும் இல்லையா? இதுதான் வந்து ஓடோமீட்டர். ஒரு வாகனம் கடந்த மொத்த தொலைவை குறிப்பிடக்கூடியது தான் ஓடோமீட்டர். அப்போது தொலைவு தான், சரிங்களா? ஓடோமீட்டர் அப்படின்றது டிஸ்டன்ஸ், ஒரு வாகனம் கடந்த மொத்த தொலைவை குறிக்கக்கூடியது ஓடோமீட்டர். ஸ்பீடோமீட்டர் அப்படின்றது அந்த வாகனம் அந்த டைமுக்கு எவ்வளோ வேகத்தில் போகுது, 10 கிலோமீட்டர் வேகமாக 20 கிலோமீட்டர் வேகத்தை கணக்கிடக்கூடியது ஸ்பீடோமீட்டர். ஓகேவா? What is an example of vector quantity? Vector அளவுக்கு எடுத்துக்காட்டு எது? வெக்டர் அலகுனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். வெக்டார் யூனிட் சரிங்களா? எண் மதிப்பு திசை, சரிங்களா? வெக்டார் யூனிட் அப்படின்றது எண் மதிப்பு திசை ரெண்டுமே இருக்கணும். எண் மதிப்பும் திசையும் இருந்துச்சுன்னா அந்த அலகை வந்து வெக்டார் அலகுன்னு சொல்லுவோம். எண் மதிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்கேலர் அலகு அப்படின்னு சொல்லுவோம். எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா ஸ்கேலார் அப்படின்னு சொல்லுவோம். Both magnitude and direction, both magnitude and direction, சரிங்களா? மேக்னிடியூட் டைரக்ஷன் ரெண்டுமே இருந்துச்சுன்னா அது வெக்டார் யூனிட். வெறும்னே மேக்னிடியூட் மட்டும் இருந்துச்சுன்னா அது ஸ்கேலார் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வெக்டார் யூனிட்டுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கலாம். எடை, எடை எதில் இருக்கும்னா கிலோகிராம். ஒரு பொருளை நம்ம எடை போட்டு பார்க்குறோம் அப்படின்னா அது எத்தனை கிலோ இருக்குதுன்னு சொல்ல போகிறோம், எந்த திசையில் இருக்குதுன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி வெப்பநிலை டெம்பரேச்சர் சொல்கிறோமா, எவ்வளோ டிகிரி செல்சியஸ் இருக்குது அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுவோம். அது எந்த திசைன்னு சொல்ல போகிறதில்ல. திசை வேகம், திசை வேகம் அப்படின்னா ஒரு பொருள் எந்த திசையில போகுது, எவ்வளோ வேகத்தில் போகுது அப்படின்னு சொல்ல போகிறோம். அப்போ அங்கே என்ன பண்ணோம், எண் மதிப்பையும் சொல்கிறோம், திசையும் சொல்கிறோம். அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் வெக்டர் அளவுக்கு எடுத்துக்காட்டு எதுனா திசை வேகம். நீளம், நீளத்தை மீட்டர்ல இருக்க போகிறோம், 10 மீட்டர் 20 மீட்டர் அப்படி தான் சொல்ல போகிறோம். அதோட திசையே சொல்லலை. அப்போது கொடுத்துருக்கிறதுல எது வெக்டார் யூனிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா திசை வேகம், வெலாசிட்டி. ஓகே, அடுத்த question. When a bullet is fired a gun, its potential energy is converted into. துப்பாக்கியிலிருந்து ஒரு தோட்டா சுடப்பட்டால் அதன் நிலையாற்றல் எவ்வாறு மாற்றப்படுகிறது? ஒரு துப்பாக்கியில ஒரு தோட்டா இருக்குது, நிலையாக தான் இருக்குது. நம்ம சுடும்போது ஒரு ரைஃபிள் அழுத்தும் போது அதோட நிலையாற்றல் என்னவா மாறும் அப்படின்னா அது இயக்க நிலைக்கு மாறும். நிலையாற்றல் இயக்க ஆற்றலாக மாற்றப்படுகிறது, கைனெட்டிக் எனர்ஜி. சரி, இயந்திர ஆற்றல் அப்படின்றது, இயந்திர ஆற்றல்ன்றது இயக்க ஆற்றலும் நிலையாற்றலும் சேர்ந்தது இயந்திர ஆற்றல்னு சொல்லுவோம். வேதி ஆற்றல்னா கெமிக்கல் எனர்ஜி, வெப்ப ஆற்றல் ஹீட் எனர்ஜி அப்படின்னா இல்லை, ஒரே ஒரு ஆற்றல் தான் இயக்க ஆற்றல். ஓகே, அடுத்த கொஸ்டின்.
X-rays were discovered by, X-rays were discovered by, X கதிர்களை கண்டறிந்தவர் யார்? First option Henri Becquerel, Marconi, Newton, Roentgen. Henri Becquerel யாருன்னா கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சவர். மார்கோனி அப்படின்றவர் கம்பி இல்லாத ஒரு தந்தி கருவி, அதே மாதிரி வானொலியும் கண்டுபிடிச்சிருக்கிறார் மார்கோனி. நியூட்டன் ஈர்ப்பு விதியை கண்டுபிடிச்சாரு. அந்த மாதிரி இயக்கம் பற்றின விதிகளை கூறியவர் நியூட்டன். ரான்ஜன் இவர் தான் எக்ஸ் கதிர்களை கண்டறிந்தவர். ரான்ஜன் எக்ஸ் கதிர்களை கண்டறிந்தவர் யாரு? Roentgen, option D. அடுத்த question. What is the mean distance of the center of the sun from the center of the earth? புவி மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு. புவி மையத்திற்கும், சரிங்களா, சூரியனுக்கும் புவிக்கும் எர்த்துக்கும் இடைப்பட்ட சராசரி தொலைவை எந்த அலகால் அளக்கிறோம் அப்படின்னா வானியல் அலகு அப்படின்னு சொல்லுவோம். One astronomical unit. One astronomical யூனிட்டோட value என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.496 into 10 to the power of 11 meter. அடுத்து இது வானியல் ஆரம் அப்படின்னா என்னன்னா சூரிய மண்டலத்துக்கு வெளியே, சூரியனோட 8 கோள்கள் இருக்குது இல்லையா, அந்த மண்டலத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடிய பொருட்களோட தூரம் இதெல்லாம் அளக்கக்கூடிய அலகு வானியல் ஆரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி ஆண்டு அப்படின்றது ஒளி ஒரு ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு ஒளி ஆண்டுன்னு சொல்லுவோம். நாட்டிக்கல் மைல் அப்படின்றது கடல், கடல் மைல்னு கூட சொல்லுவாங்க இன்னொரு பேர். கடல் இல்லைன்னா வானத்தில் இருக்கக்கூடிய பொருட்களின் தொலைவை அளக்கக்கூடிய ஒரு அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்றது 1.852 கிலோமீட்டருக்கு ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். லார்ஜஸ்ட் பிளானட் is, மிகப்பெரிய கோள் எது? First option Saturn, Jupiter, Earth, Neptune. Saturn சனி. சனி வந்து இரண்டாவது மிகப்பெரிய கோள். இரண்டாவது மிகப்பெரிய கோள் வியாழன் தான் மிகப்பெரிய கோள், ஜூபிட்டர். சரிங்களா? பூமி வந்து மூன்றாவது இடத்துல இருக்கும். உயிர்கோளம் சொல்லுவோம். உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி. பூமியில மட்டும்தான் உயிரினங்கள் வாழுது. நெப்டியூன்றது லாஸ்ட் பிளானட், எய்த் பிளானட். சூரியன்ல இருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கோள். அப்போ லார்ஜஸ்ட் பிளானட் எதுனா வியாழன். செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட் வந்து சனி, சர்டன். ஓகே, அடுத்த question. In a photo cell light energy is converted into dash energy. Photo voltaic cell அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய மின்கலன்கள் ஒளி ஆற்றல் எந்த ஆற்றலாக மாற்றப்படுகிறது? சூரிய மின்கலன்கள் இந்த வீட்டுக்கு மேலெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அதில் இந்த சூரியனோட ஒளி வந்து பட்டு ஒளி ஆற்றல் என்ன ஆற்றலாக மாற்றப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து மின் ஆற்றல். ஒளி ஆற்றல், மின் ஆற்றல். சூரிய ஒளியிலிருந்து கரண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒளி ஆற்றல் வந்து என்ன ஆற்றலாக மாற்றுறதுன்னா மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. Okay, 24th question, seismograph is used to measure. First of option flow of current, heartbeat, blood pressure, earthquake. Seismograph என்பது எதை அளவிட பயன்படுகிறது? மின்னோட்டம். மின்னோட்டத்தை அளக்கிறதுக்கான ஒரு கருவி ஆம்பியர் பார்த்தோம், நம்ம முதல்ல பார்த்துட்டோம் ஆம்பியர். சரிங்களா? இதய துடிப்பு அளக்கிறதுக்கு ஸ்டெத்தஸ்கோப் பயன்படுத்துவோம். டாக்டருங்கெல்லாம் காதில் வச்சு வச்சு பார்ப்பாங்க இல்லையா, அது ஸ்டெத்தஸ்கோப். இதய துடிப்பு அளக்கிறதுக்கு. ரத்த அழுத்தம் பிபி பார்க்குற மிஷின் சொல்கிறோம் இல்லையா, ஸ்பிக்மோமானோமீட்டர். நிலநடுக்கத்துக்கு தான் சீஸ்மோகிராஃப் யூஸ் பண்ணுறோம். ரிக்டர் ஸ்கேலில் அளப்பாங்க. அதுக்கான கருவி என்னன்னா சீஸ்மோகிராஃப், நிலநடுக்கத்தை அளக்கக்கூடிய கருவி. Which of the following is a non magnetic material? காந்தத்தன்மையற்ற பொருள் எது? Nickel, tin, iron, cobalt. Nickel, சரிங்களா? நிக்கல், அயன், கோபால்ட் இதெல்லாம் மூணுமே காந்தத்தால் கவரக்கூடிய பொருட்கள். சரிங்களா? காந்தத்தால் கவரும். டின்னு ஸ்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்என். இது மட்டும்தான் காந்தத்தால் கவரப்படாது. நம்ம டே லைஃப்பில் தகரம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள். மற்ற மூணுமே காந்தத்தால் ஈர்க்கப்படக்கூடிய பொருட்கள். சரிங்களா? இது காந்தத்தன்மையற்ற பொருள் எதுனா டின். ஓகே.